ஏண்டா டேய் டேய் பொறாம பிடிச்சோன்னே விஜய் பையா, விஜய் பையா, ஆ சாப்பிட்றதுக்கு வரமாட்டேன். அவன் முன்ன ஓ- ஓடி வந்து இவன் சாப்பிட்றானா? ஆ சின்ன பையனை கொஞ்சமாவது நீ பார்க்குறியா விஜய்? உன்னை கெஞ்சி கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வைக்கிறதா இருக்குது இல்லை? ம் விஜய், ம் இவன் தான் சரி. எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல, எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல. ஒன்று வந்து வந்து நல்லா கூப்பிட்றப்பெல்லாம் வந்து நல்லா சாப்பிட்டுக்கணும். நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். என்னது? நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். அப்படி சொல்லணும் அர்ஜுன். ம் எங்க சொல்லு, சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லு, சொல்லு. நல்ல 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 தீனி பண்டாரம். எந்த குழம்புலையும் சாப்பிட்றதில்ல. தக்காளி சாப்பாடு சாப்பிட மாட்டான், புளி சாப்பாடு சாப்பிட மாட்டான், எலுமிச்சை சாப்பாடு சாப்பிட மாட்டான், தோசை சாப்பிட மாட்டான், சப்பாத்தி சாப்பிட மாட்டான். இவன் லிஸ்ட் வச்சுருக்கிறான். நீங்கள் விஜய் தான் சரி, எது எடுத்தாலும் சாப்பிடுவான். ம் எங்கடா சிவா? சிவாங்க, சிவாங்க பையா.